நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய பிரார்த்தனா சமாஜம் மற்றும் ஆரிய சமாஜம் இது குறித்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொடுக்கலாம். சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு வரும்போது பொதுவாக இது சில முக்கியமான அம்சங்களை கொண்டிருந்தாலும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டுமே நம்ம பார்க்கலாம். பிரார்த்தனா சமாஜம் இது எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு மும்பையில் தொடங்கப்பட்டது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பிரார்த்தனா சமாஜம் டாக்டர் ஆத்மரங் பாண்டுரங் என்பவரால் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மும்பையில் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பிரார்த்தனா சமாஜம் எங்கு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் மும்பை, கொல்கத்தா, டெல்லி, சென்னை இது போல் கொடுக்கலாம். ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க, மும்பையில் தோற்றுவிக்கப்பட்டது. அதே போல் பிரார்த்தனா சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கூட டைரெக்டாக கேட்கலாம், ஆத்மரங் பாண்டுரங். பிரார்த்தனா சமாஜம் எப்பொழுது அப்படின்னு கொடுத்துட்டு கூட இந்த இயர்ஸை கொடுத்துட்டும் கன்ஃபியூஷன் பண்ணலாம், தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இச்சபை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இரவு பள்ளி, அனாதை இல்லங்கள் மற்றும் பாதுகாப்பு இல்லங்களை நடத்தியது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த சபையில் மகாதேவ கோவிந்த ரானடே இச்சபையின் முன்னேற்றத்திற்காக தம் வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்தார் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மகாதேவ கோவிந்த ரானடே தொடர்புடைய சமாஜம் எது அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் ஆரிய சமாஜம், பிரம்ம சமாஜம் இது போல் கொடுக்கலாம். மகாதேவ கோவிந்த ரானடே பிரார்த்தனா சமாஜத்திற்காக தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தார் அப்படின்றது முக்கியமான பாயிண்ட்ஸ், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. இந்த வருடங்களை நல்லா பார்த்துக்கோங்க. பிரார்த்தனா சமாஜம், பிரம்மஞான சபை, பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம் இந்த வருஷங்களை கொடுத்துட்டு பொறுத்து டைப்லையும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. சுவாமி தயானந்த சரஸ்வதி என்பவரால் ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட வருடம் எப்பொழுது அப்படின்னு கேட்கலாம், அல்லது ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கூட கேட்கலாம். சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் குஜராத் மாநிலத்தில் கத்தியவார் பகுதியில் மூர்வி என்னும் இடத்தில் பாரம்பரியமிக்க பிராமணர் குடும்பத்தில் சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் பிறந்ததாக குறிப்பிடுறாங்க. தயானந்த சரஸ்வதி அவர்கள் பிறந்த மாநிலம் எது அப்படின்னு கூட ஆப்ஷனில் கன்ஃபியூஷன் பண்ணலாம், குஜராத் மாநிலம். இவர் இயற்பெயர் என்ன அப்படின்னா மூல்சங்கர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஆரிய சமாஜத்துடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னு கொடுத்துட்டு கூட ஆப்ஷனில் தயானந்த சரஸ்வதி இல்லாமல் இவருடைய இயற்பெயர் மூல்சங்கர் அப்படின்றத கூட கொடுக்கலாம், தெளிவாக பார்த்து வச்சுங்க. சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களின் இயற்பெயர் மூல்சங்கர் என்பதாகும். சமஸ்கிருதம் பயின்று அம்மொழியில் புலமை பெற்று விளங்கினார் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களின் குருநாதர் யார் அப்படின்னா வீராஜனந்தர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களின் குருநாதர் வீராஜனந்தர் அல்லது வீராஜனந்தரின் சீடர் யார் அப்படின்னு கூட கொடுத்துட்டு ஆப்ஷனில் கன்ஃபியூஷன் பண்ணலாம். வீராஜனந்தரின் சீடர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. அதே போல் வேதங்களை நோக்கிச் செல் என்பதை குறிக்கோளாக உடையவர் யார் அப்படின்னாலும் சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் தான். இந்த வேதங்களை நோக்கிச் செல் அப்படின்னு கொடுக்காம கோ பேக் டு வேதாஸ் அப்படின்னு தமிழில் கொடுத்துட்டு என்னும் குறிக்கோளை உடையவர் யார் அப்படின்னு கூட கொஸ்டினில் மாற்றி கேட்கலாம். சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள். மீதம் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே அந்த சமூக சீர்திருத்த இயக்கங்களுக்கு உரிய சில சீர்திருத்தங்களை கொடுத்துருப்பாங்க. ஆனாலும் இங்கே முக்கியமானது அப்படின்னு பார்க்கும் பொழுது சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் சுத்தி இயக்கம் எனும் இயக்கத்தை தொடங்கியிருப்பார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த சுத்தி இயக்கம் அப்படின்றது இந்து சமயத்திலிருந்து வேறொரு மத மதத்திற்கு மாறினவங்களை மீண்டும் இந்து சமயத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு இயக்கம் தான் இந்த சுத்தி இயக்கம் அப்படின்றது. அதே போல் வேதம் மற்றும் ஆங்கில வழி கல்வியை பயிற்றுவிப்பதற்காக சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களால் தயானந்தா ஆங்கிலோ வேதிக் பள்ளி அப்படின்ற பள்ளிகளையும் கல்லூரிகளையும் நிறுவினார் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தயானந்தரின் முக்கிய சீடர்களாக லாலா லஜபதி ராய், லாலா ஹன்ஸ்ராஜ் மற்றும் பண்டித குருதத் ஆகியோர் ஆரிய சமாஜ கொள்கைகளை பரப்பினர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதே போல் பாலகங்காதர திலகர் மற்றும் கோபாலகிருஷ்ண கோகலே போன்றோர் ஆரிய சமாஜத்தின் தத்துவங்களிலும் கோட்பாடுகளிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தனர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ இவங்களை நல்லா பார்த்துக்கோங்க. இவங்களை கொடுத்துட்டு கூட ஆரிய சமாஜத்தின் தொடர்புடையவர்கள் யார் அல்லது தொடர்பு இல்லாதவர்கள் யார் அப்படின்னு கொடுத்துட்டு வேற ஒரு கொடுத்துட்டு கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே போல் சுதேசி மற்றும் இந்தியா இந்தியருக்கே போன்ற முழக்கங்களை முதன் முதலில் முழங்கியவர் யார் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள். இந்த கொஸ்டினும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அதாவது இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னாலும் சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள்தான். இந்த மார்ட்டின் லூதர் யார் அப்படின்னா இவர் கிறித்துவ சமயத்திற்காக பாடுபட்டவர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. புனித ரோம பேரரசு, அதாவது ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணில் மார்ட்டின் லூதர் என்பவர் கிறித்துவ சமயத்திற்காக புனித ரோமர் பகுதியில் பாடுபட்டிருப்பார் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதே போல் நம்ம சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் இந்து சமயத்திற்காக பாடுபட்டார் அப்படின்றதுனால இவரை இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இது போல் அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம சேனலில் பார்க்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதா லைக் பண்ணுங்கள், நமக்காக ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.